இந்திய சமுகத்தின் கல்வி நலன் அடிப்படையாக கொண்ட புதிய முயற்சிகளுக்கு 42.25 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது என இந்திய சமூக முயற்சிகள் அமலாக்க குழுவின் தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் கூறினார். இந்திய சமூகத்திற்கு உதவுவதற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பல புதிய முயற்சிகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த முயற்சிகளில் மித்ராவின் கீழ் கல்வி மடானி எனப்படும் இலவச கல்வி திட்டம், பிராந்தி சிஸ்வா மூலம் மடிக்கணினிகள் வழங்குதல், தமிழ் பள்ளி பராமரிப்பு, பழுது பார்ப்பு திட்டமும் இதில் அடங்கும். கிளந்தான் திரங்கானுவில் செயல்படுத்தப்படும் மடானி கல்வி திட்டத்தின் அணுகுமுறையை எடுத்துக்கொண்டு 200 தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு 8 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு மூலம் கல்வி மடானி திட்டத்தில் பயனடைவார்கள். உயர்கல்வி நிறுவனங்களின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் 3000 பேர் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் புதிய மடினி கணினிகளை பெறுவார்கள். மாணவர் சாதன திட்டத்தின் கீழ் 7.95 பில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 173 தமிழ் பள்ளிகளுக்கு சிறிய பழுது பார்ப்பு, தளவாடங்கள் வாங்குவது, பிற தேவைகளுக்கு ஏற்ப 12.8 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு வழங்கப்படும். பள்ளிகளின் பட்டியல் கல்வி அமைச்சால் அடையாளம் காணப்படும். பேங்க் சிம்பனான் நேஷனல் மூலம் 3.5 மில்லியன் ரிங்கிட் நிதியை உள்ளடக்கிய தீவிர வறுமை ஒழிப்பு திட்டம் ஆகும். இந்த நடவடிக்கை 300 ரிங்கிட் அல்லது அதிகபட்சமாக 1750 ரிங்கிட் பெறுவதன் வாயிலாக 1064 பயனாளிகளுக்கு பயனளிக்கும். பெறுநர்களின் பட்டியல் இ-காசேவில் இருந்து பெறப்படும் என்று அவர் கூறினார். B40 பல்கலைக்கழக மாணவர்களுக்கு 10 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் மாணவர்களுக்கு 2000 ரிங்கிட்டும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3000 ரிங்கிட்டும் வழங்கப்படும். இந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் நவம்பர் 17 வரை mitra.government.my என்ற இணையதளம் வழியாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். தர்ம மடானி எனப்படும் சமூக கலாச்சார மையங்களாக வழிபாட்டு தலங்களை மேம்படுத்தும் திட்டத்திற்கான விண்ணப்பங்களை முன்னர் அறிவிக்கப்பட்ட 20 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு இந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணி முதல் இந்த நவம்பர் 3ஆம் தேதி பிற்பகல் 3 மணி வரை www.perpaduan.government.my வழியாக சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். சிரம்பானில் அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கிய நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா இங்கு தமான் ASC Funfair வளாகம் மற்றும் சிரம்பான் ஜாலான் லீ ஃபாங்கி ரங்கோலி வாக் ஆகிய இரு இடங்களில் தற்போது மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீபாவளிக்கான அனைத்து பொருட்களும் இங்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப கிடைக்கும். பலகாரமா, முறுக்கா, துணிமணிகளா, காலணிகளா, விதவிதமான தெறிக்கும் பட்டாசுகளா, தீபாவளி அலங்கார பொருட்களா, எல்லாமே இங்கு இருக்கு.
வாங்கி அள்ளிச் செல்லுங்க. கூடவே இங்கு அட்டகாசமான உங்களை குதூகலப்படுத்தும் உள்ளூர் கலைஞர்களின் இன்னிசை படைப்பு என ஆட்டம் பாட்டம் மிஸ் பண்ணிராதீங்க. உங்கள் வசதிக்கு இரு சந்தைகளுக்கு போய் வர இலவச பேருந்து சேவை இங்கு உண்டு. அனைவருக்கும் விண்வெளியின் மங்களம் பொங்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்பமுடன் வாழ்ந்திட வேண்டும் என்று நெகிரி செம்பிலான் ஜனநாயக செயல் கட்சி தனது தீபாவளி வாழ்த்தினை பதிவு செய்கிறது.
Selamat menyambut Hari Deepavali Nalwaltukal kepada semua masyarakat Hindu yang menyambut Hari Deepavali.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
Ingin mengambil kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali Nalwaltukal.
Iniya Deepavali Nalwaltukal kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபத் திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீபத் திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun, selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan, mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nalwaltukal.
Saya mengambil kesempatan pada hari ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali, Deepavali Vartikal.
2025வது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
வணக்கம், நான் சுந்தர் ராஜு சோமு, பினாங் ஆட்சிக்குழு உறுப்பினர். மலேசியா வாழும் அனைத்து இந்திய மக்கள், முக்கியமாக தீபாவளி கொண்டாடும் இந்திய மக்களுக்கு என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Selamat menyambut Hari Deepavali 2025. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan DUN Mambau masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக தீபாவளி திருநாளை சிறப்பாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Deepavali Vartukal. Selamat menyambut Hari Deepavali tahun 2025. Saya YB Chew Kin Hua harap semua dapat meraikan hari perayaan ini dengan penuh harapan. Romba nandri.
Deepavali கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஏனு நான்சி குணசேகரன். நான் வந்து நாயப் கெபாங்சான் டெப்சியில் இருக்கேன். அதே நேரத்தில் DAP Wanita Negeri செம்பிலானில் Setiausaha பதவியில் இருக்கேன். ஸோ என்னோட டெப்சி சார்பாகவும் வனிதா சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மலேசிய வாழ் இந்திய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி பெருநாள் காலத்தில் இருக்கும் வர்த்தக வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக சம்பாதித்து தீபாவளியையும் சிறப்பாக கொண்டாடிட சிறப்பான வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.